நல்லா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மொறு மொறுன்னு, அதே போல் ஈவினிங் டீ கூட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்னா அது இந்த சாபுதானா வடை தாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து அதை நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் ப்ரெட் அந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா உருளைக்கிழங்க வேக வச்சு கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஜவ்வரிசி இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டோட தூளையும் அதில் சேர்த்துக்கோங்க. பொடியை கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி தூவிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு பொடியை கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டியதே இல்லை. இப்போ இதை வடை ஷேப்பில் தட்டிட்டு நல்லா சூடான ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான சாபுதானா வடை ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.